கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றையினுடைய தலையங்கம் இறுதி தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய இறுதி தூதுவத்தினுடைய அடையாளங்களும் அவர்களினுடைய இறுதி ஹஜ்ஜும் மிக முக்கியமான ஒரு தலையங்கம். கண்ணியமான சகோதரர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, மக்காவினுடைய காலப்பகுதி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு சில முஸ்லிம்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஒரு பொழுது மக்காவினுடைய ஹரத்தினுடைய எல்லை பகுதியில் இருந்து கொண்டிருக்கும் பொழுது காபிர்கள் வந்து சொல்லுகிறார்கள், நீங்கள் உண்மையான தூதராக இருந்தால் எங்களுக்கு இப்போ ஒரு அதிசயத்தை வெளிப்படுத்தி காட்டுங்க. என்ன அதிசயம் காட்ட வேண்டும் என்று கேட்ட பொழுது சொன்னார்கள், தேடி பார்த்தார்கள், சொன்னார்கள், இதோ இருக்கிறது 14ஆம் இரவு பௌர்ணமி சந்திரன், முழுவட்ட சந்திரன், வெண்மையான சந்திரன். இந்த சந்திரனை நீங்கள் உண்மையான தூதராக இருந்தால் பிளந்து காட்டுங்கள். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தயக்கம் இல்லாமல் பின்வாங்காமல் அல்லாஹ்வினுடைய ஏற்பாட்டின் பிரகாரம் எப்படி ஒரு கண்ணாடி, வட்டமான கண்ணாடிக்கு நடுவில் நாங்கள் அடித்தால் எப்படி இரண்டாக பிளக்குமோ இதுபோன்று சைக்கினை காட்டினார்கள். அந்த முழுவட்ட சந்திரனுக்கு இப்படி சைக்கினை காட்டினார்கள். அது இரண்டாக வெடிக்க ஆரம்பித்தது. ஒரு பாதி சஃபா என்ற மலையை நோக்கியும் மறுபாதி குஐகியான் என்ற ஒரு மலை இருக்கிறது, அந்த மலையை நோக்கி இரண்டு பாதிகள் அப்படியே பிளந்து கொண்டு செல்லுகிறது. இவர்கள் வாயடைத்து விட்டார்கள். சொன்னார்கள், முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுடைய கண்களை கெட்டிவிட்டார். சூனியத்தில் 4 வகை இருக்கிறது கண்ணியமானவர்களே. அதிலே ஒரு வகைதான் மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய காலத்தில் பிரபல்யமாக இருந்த ஒரு சூனியம், கண் கெட்டி வித்தை என்று சொல்லுவோம். அசலான ஒரு பொருளை போட்டால் அவர்கள் நினைக்கும் பொருளாக அவர்களுடைய கண்ணுக்கு விளங்கும். கயிறை போட்டார்கள், பாம்பாக அது படம் எடுத்து காட்டியது. கண் கெட்டி வித்தை. இந்த சூனியத்தை, கண் கட்டி வித்தையை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு காட்டிட்டாரு. இது உண்மையாக நடந்த விஷயம் இல்லை. ஷாம் தேசத்தில் இருந்து ஒரு கூட்டம் வியாபார கோஷ்டி வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். இந்த சந்திரன், முழுவட்ட சந்திரன் இரண்டாக பிளந்ததை நாங்கள் கண்டோம், இது ஒரு சூனியம். நீங்க ஷாம்ல இருந்து வாரீங்க, நீங்க பாத்தீங்களா? ஆம்.
நாங்கள் கண்டோம், நாங்கள் பார்த்தோம், ஷாம் திசையை நோக்கி ஒரு பாதி வந்து கொண்டிருப்பதை நாங்கள் கண்டோம் என்று சொன்னார்கள். சுபஹானல்லாஹ். கண்ணியமானவர்களே, அதே நாள் அதே இரவும், அதே நாள் அதே இரவும் இந்தியாவில் கேரள மாநிலத்தை ஆட்சி செய்த ஒரு மாமன்னர் சேரமால் பெருமாள் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மனிதர். சேரமால் பெருமாள் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம், படித்திருக்கிறோம். இந்தியாவினுடைய தென் பகுதியை சேர சோழ பாண்டியர்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள். கேரள மாநிலத்தை சேர அரசர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த நாள் அந்த நேரத்தில் சேரமால் பெருமாள் என்ற ஒரு அரசர் அவருடைய மாளிகையில் இருந்து பார்த்து கொண்டிருக்கிறார். சந்திரன் இரண்டாக வெடித்து ரெண்டு பாதி ரெண்டு திசையை நோக்கி செல்லுகிறது. சுப்ஹானல்லாஹ், என்ன ஆச்சரியம்! அவர்களுடைய வேலையாட்கள் சிப்பாய்களை கூப்பிட்டு சொன்னாரு, இதை போய் இந்த விஷயத்தை கேட்டுட்டு வாங்க. இவர்கள் போனார்கள், விஷயத்தை தேடி பார்த்தார்கள். கொஞ்சம் காலம் கழிந்தது. அரபு நாடுகளிலிருந்து, அந்த காலம் அரபு நாடுகளிலிருந்து கடல் மார்க்கமாக வியாபாரிகள் கேரளாவுக்கும் இந்தியாவுக்கும் வந்து கொண்டிருந்த காலம். அவர்களினுடைய வியாபாரம் நியாயமான வியாபாரமாக இருந்தது, நேர்மையான வியாபாரமாக இருந்தது, அழகான வியாபாரமாக இருந்தது, நம்பிக்கையாக நடந்தார்கள். இவர்களினுடைய வியாபாரத்தை பார்த்து பூரித்து போன கேரள மாநிலத்தில் வாழ்ந்தவர்கள் கேட்டார்கள், நாங்கள் இதுபோன்று நம்பிக்கையானவர்களை பார்த்ததில்லை, நீங்கள் ஏன் இப்படி நடந்து கொள்றீங்க, இவ்வளவு நேர்மையாக இருக்கிறீங்க? சொல்லப்பட்டது, அரபிய தீபகற்பத்தில் இறைவனுடைய இறுதி தூதர் வெளிப்பட்டிருக்கிறார், அவர் சொல்லி தந்ததை தான் நாங்கள் இப்போ உங்களுக்கு சொல்லித்தாரோம் என்று சொன்னார். கண்ணியமானவர்களே, அந்த நேரத்தில் தான் கேட்டார்கள், சந்திரன் இரண்டாக கிட்டத்தில் பிளந்தது, அது எங்களுடைய மன்னர் பார்த்திருக்கிறார். சொன்னாங்க, இது அந்த இறுதி தூதர் காட்டிய அற்புதம் தான் என்று சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறுதி தூதுவத்தினுடைய இறுதி அடையாளங்கள் கயாமத் நெருங்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான், இக்தரபத்தி ஸாஅ வன்ஷக்கல் கமர். கயாமத்து நாள் நெருங்கிவிட்டது, சந்திரனும் இரண்டாக பிளந்து விட்டது. கயாமத் நெருங்கக்கூடிய நேரத்தில் சந்திரன் இரண்டாக பிளக்கும், இது ஒரு அடையாளம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக வெளிப்பட்ட காலத்திலேயே இந்த அற்புதம், இந்த அடையாளம் நடந்து முடிந்து விட்டது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மன்னர் இவருடைய ஆசை, இந்த இறுதி தூதரை நான் பார்க்க வேண்டும், கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவர் அவருடைய ஆட்சியை துறந்துவிட்டு அவருடைய குடும்பத்துக்கு கொடுத்துவிட்டு அப்படியே பிரயாணம் செஞ்சு போறாரு. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எழுதப்படுகிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர் கடல் மார்க்கமாக பிரயாணம் செய்து வந்து மக்காவில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய பெயரை தாஜுத்தீன் என்று மாற்றி கொண்டு அவர் இன்னொரு மனிதரை, இன்னொரு அரேபியரை அப்படியே தன்னுடைய நாட்டுக்கு இஸ்லாத்தை கொண்டு வர வேண்டும், தன்னுடைய கேரள மாநிலத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் உண்மையான இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் அப்படியே அழைத்து கொண்டு வருகிறார் மாலிக் பின் தீனார் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மனிதரை. கண்ணியமானவர்களே, மாலிக் பின் தீனார் நாங்கள் தாலீம் கிதாபில் படிச்சிருப்போம், அந்த மனிதர் அல்ல, இவர் வேறொரு மனிதர். மாலிக் பின் தீனார் அப்படியே கூட்டி கொண்டு வாராரு. வார நேரத்தில் ஒமானுடைய துறைமுகத்தில் சலாலா என்ற இடத்துல இந்த தாஜுத்தீன் வஃபாத் ஆகிறார். கடைசி அவருடைய வசியத், மாலிக் பின் தீனார், நீ என் நாட்டுக்கு போகணும், என் குடும்பத்திடத்தில் வசியத்தொண்டு சொல்லணும், முழு என்னுடைய குடும்பமும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற வசியத்தை சொல்ல வேண்டும், இஸ்லாத்தை படித்துக் கொள்ள வேண்டும், இதை நிறைவேற்றுவாயா? ஆம், நான் நிறைவேற்றுவேன். அப்படியே அவர் வருகிறார். கண்ணியமானவர்களே, இஸ்லாத்தை சொல்லுகிறார், படித்துக் கொடுக்கிறார், அவருடைய வசியத் நிறைவேற்றப்படுகிறது. முதலாவது இந்தியாவில் கேரள மாநிலத்தில் முதலாவது ஒரு பள்ளிவாசல் அமைக்கப்படுகிறது, சேரமால் மஸ்ஜித். சேரமால் மஸ்ஜித் இந்தியாவினுடைய முதலாவது பள்ளிவாசல், முழு உலகத்தினுடைய இரண்டாவது ஜும்ஆ பள்ளிவாயல். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, நண்பர்களே, இறுதி தூதுவத்தினுடைய அடையாளம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடல் மார்க்கமாக வந்து என்னுடைய ஹபீபை நான் சந்திக்க வேண்டும் என்ற ஆவலோடு வந்த மனிதர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் ஹிதாயத்தை நசீபாக்கினான். அவரின் மூலமாக இந்தியாவிற்கு கண்ணியமானவர்களே, தென் துருவத்துக்கு, இந்தியாவினுடைய தென் பகுதிக்கு இஸ்லாம் வந்திருக்கிறது. வரலாறுகளை படிக்க வேண்டும் சகோதரர்களே.